இந்த காதியானி என்ற ஊருக்கு என்னை நபியாக அனுப்பிய அந்த இறைவன் உண்மையாளன் என்று அவங்க எழுதுறாங்க.
ம். ம்.
இது ஒரு பெரிய ஆட்சேபனையாற்று.
சரி.
காதியானுக்கு தன்னை நபியா அனுப்பின இறைவன் உண்மையாளன் என்று சொல்லியிருக்கிறாரு என்று ஒரு ஆட்சேபனையை வந்து அவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க.
ஆ. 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 ம்ஹும். ம்.
நான் முன்ன பின்ன என்ன சொல்றாங்க படிச்சு பார்க்க வேண்டாமா?
ம்.
ஒரு ஆட்சேபனையை வைக்கிறான் தான் முன்ன பின்ன என்ன இருக்குன்னு பார்க்கணும் இல்லையா?
சரி.
அதெல்லாம் மறைச்சிடுறது.
கண்டிப்பா. ம்.
என்ன இப்போ காதியானுக்கு நபியா அனுப்பின இறைவன் உண்மையாளன் சொன்னா என்ன தப்பு அதுல வந்து?
ம்.
என்ன இறைவன் இவரை அனுப்பியிருக்கிறான் அப்படின்னா அனுப்பியிருக்கிறான் இவரை வந்து உண்மையாளன் தான் நான் வந்து இது சொல்ல சொல்ல என்ன இருக்குது?
ஆமா. சரி. ஓ. ம்.
ஆனா நாம ஆமா ஊருக்கு
காதியான் என்ற ஊருக்கு, அந்த முன்னறிவிப்பு பாருங்க, காதியான் என்ற ஊருக்கு நபியாக அனுப்பியவன்.
இல்ல நம்ம வந்து விளக்குனா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா புரியும் நினைக்கிறேன்.
அப்போ
ஏன் அப்படின்னா மசீஹ் இஸ்லாம் அவங்க காலத்துல வந்து இந்த பிளேக் நோய் பரவும் என்று நம்ம அந்த குரான்லையும் வந்து முன்னறிப்பு இருக்கு இல்லையா?
ம். சரி.
தாபத்துல் வந்து குரான்ல வந்திருக்குது.
ம்.
இது எப்படின்னா நபி மொழிகள்லையும் வருது. கியாமத்துடைய பத்து அடையாளங்கள்ல ஒரு முக்கியமான அடையாளம் வந்து பூமியிலிருந்து ஒரு தாபத்துல் அருள் என்ற ஒரு பிராணி வெளிப்படும் மக்கள் சொல்றாங்க.
ம். ஆ. வெளிப்படும். சரி.
அந்த பிராணி அந்த மிருகம் என்ன செய்யும்னா மக்கள் அவர்கிட்ட பேசுமா.
ம். ஓ.
நான் அங்க துக்கல்லி முகுன்னு வார்த்தை வருது.
ம்.
துகல்லிமுஹும்
நான் மக்களிடம் பேசும் மொழியாக்க பண்றாங்க.
ம். ம்.
அது மக்களை கடிக்கும் என்றாங்க. துக்கல்லிமுன்னா கடிக்கும்னு ஒரு அர்த்தம் இருக்குது.
ஆ. ம்.
நான் அதாவது ஒரு கிருமி வெளிப்படும், மக்களை வந்து கடிக்கிறது வந்து அது வந்து இமாம் கால மக்கள் சுட்டி காட்டும் என்றுதான் இருக்குது.
சரி. ஆ. ம். ஓ.
மசீஹ் இஸ்லாம் அவங்க வந்து முன்னேறி பண்ணாங்க.
ம். ம்.
எனது உண்மைத்தன்மைக்கு அடையாளமாக அல்லாஹ் வந்து பிளேக்கை வந்து உலகில வந்து அனுப்ப இருக்கின்றான் என்று பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவங்க முன்னேற்றம் செய்துட்டாங்க.
ம். ம். சரி. ம்.
கனவுல பாக்குறாங்க, மலக்குகள் பஞ்சாப் பஞ்சாப்ல இறங்குறாங்க, ஒரு கருப்பு செடி நட்டுறத நட்டுறதா பாக்குறாங்க
ம். அதாவது ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே கனவு அந்த முன்னறிவிப்பு செஞ்சிருக்காங்க.
சொல்லிட்டாங்க இல்லையா? என்ன கேட்கும் போது வந்து பிளேக்கு என்று அந்த மலக்குகள் சொல்றாங்கன்னு சொல்றாங்க.
ம். சரி. ஆ.
அப்ப அந்த அடிப்படையில வந்து இந்த பிளேக் வந்து ரொம்ப கொடூரமா பரவிச்சு பஞ்சாப்ல.
சரி.
பஞ்சாப்லையும் சுற்று வட்டாரங்கள்லையும் ரொம்ப கொடூரமா பரவிச்சு. பல கிராமங்கள் வந்து அடியோடு அழிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
பிண குவியல்கள் வந்து அங்க வந்து குவிக்கப்பட்டுருச்சு. நம்ம வரலாறுல பார்க்கிறோம். இந்த முன்னறிவிப்பு வந்து நடந்ததை பார்க்கிறோம்.
அதான்.
இதுல என்ன செஞ்சு என்ன செஞ்சாங்கன்னா, அதாவது யார் வந்து தன் ஜமாத்தை இணைந்திருக்கின்றார்களோ அவர்கள் வந்து பாதுகாக்கப்படுவார்கள் என்று முன்னறிவிப்பு செய்தாங்க.
சரி. ம். ம். சரி. ம்.
வந்து ஒரு நோய் பரவுது அப்படின்னா ஒரு பொய்யர் வந்து தன்னை காப்பாற்றுறதே பெரிய பெரிய விஷயம்.
ம். ம். ம்.
அது வந்து அப்போ நானும் காப்பாற்றப்படுவேன், என் குடும்பமும் காப்பாற்றப்படும், என் ஜமாத்தும் காப்பாற்றப்படும், என் ஊரும் காப்பாற்றப்படும்
சரிதான். சரிதான். ம். ம். காப்பாற்றப்படும். இன்னி ஹாஃபிசு குல்லமன் ஃபித்தார்
குல்லமன் ஃபித்தார்
அப்படி சொன்னாங்க இல்லையா?
அப்படின்னு சொல்றாங்க. ம்.
அப்ப அந்த அடிப்படையில் ஊர் காப்பாற்ற காப்பாற்றப்படும் என்று வந்து முன்னேறி செய்திருந்தாங்க.
ம். சொன்னாங்க. ஆ.
இதை வந்து இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் வந்து கேலி செய்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ சொன்னாங்க, நீங்களாம் கேலி பண்றீங்களப்பா, நான் வந்து வாதம் செய்யறேன், உண்மையாளராக இருக்கிறேன், நான் ஒரு ஊரை சொல்லி நான் சொல்லிட்டேன் இந்த ஊரு காப்பாற்றப்படும் என்ன சொல்லிட்டேன் வந்து.
சரி. ம். ம்.
சார் நீங்க வந்து கிறிஸ்தவர்கள் வந்து நீங்க வந்து உண்மையாளராக இருந்தா நான் கல்கத்தாவை அல்லாஹ் காப்பாற்றுவான் என்று நீ சொல்லி பாருங்களேன் நீங்க வந்து.
ம். நீங்க ஒரு ஊரை சொல்லுங்களேன். ம்.
அல்லது வந்து இந்துக்கள் நீங்க வந்து நான் நீங்க ஒரு ஊரை சொல்லி அல்லாஹ் அந்த ஊருக்கு பிள்ளைக்கு வராதுன்னு சொல்லி பாருங்க.
ம்.
முஸ்லீம்கள் வந்து ஒரு ஒரு ஊரை சொல்லி நான் இது அல்லாஹ் காப்பாற்ற சொல்லி பாருங்க என்று ஒரு சவால் விட்டாங்க வந்து.
ம்.
அப்போ எந்த மத எந்த பிரிவு பிரிவுமே இந்துக்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவராக இருக்கட்டும், அல்லது வந்து
ம்.
முஸ்லீம்களாக இருக்கிற
முஸ்லீம்களாக இருக்கட்டும், யாருமே இதை அறிவிக்க வரல, முன் வரவே இல்லை.
ஆட்சேபனை பெரிய விஷயம்.
தன்னை காப்பாற்றுறது பெரிய பாடலாம். அங்கே வந்து லட்சக்கணக்கில் மக்கள் வந்து பிள்ளைகளை வந்து அழிக்கப்பட்டாங்க வந்து.
ஓ, அழிந்து கொண்டிருக்கிறாங்க.
அப்போ அப்போ சொல்றாங்க வந்து, என்னை வந்து இந்த காதியான் என்ற ஊருக்கு நான் நபியாக அனுப்பிய இறைவன் உண்மையாளன்.
ம், சரிதான். ஏன்னா தாருல் அமான் என்று பெயர் வாங்கினது காதியான்,
பேரு காதியான்
காதியான்.
அமைதியின் வீடு. அமைதியின் வீடாக இதை ஆக்கியிருக்கிறான், அதை நிறைவேற்றியும் இருக்கின்றான். அப்போ அல்லாஹ் புகழ்றாங்க. இதில் என்ன ஆட்சேபனை செய்யறதுக்கு என்ன இருக்குது?
ஆமா,
தூயவன்
இதில் காதியான் என்ற ஊரை அல்லாஹ் வந்து என்ன செய்த முன்னறிவிப்பின்படி நிறைவேற்றி வச்ச அந்த இறைவன் தூயவன்.
தூயவன்.
இதுல மூணு எடுத்து வைக்கணுமா இதுல வந்து
மூல நூல்லேருந்து சுருக்கமாக நான் எடுத்து வைக்கிறேன்.
ஆ
இது காதியான் என்ற ஊருக்கு தன்னுடைய த தன்னுடைய ரசூலை அனுப்பிய இறைவன் உண்மையாளன் என்று சொல்கிறாங்கன்னா எதுக்கு அந்த ஊரை சொன்னாங்க அப்படின்னு நம்ம ஏபி நாசிர் சாப் சொன்ன மாதிரி, அதாவது ஒரு கிறிஸ்தவர்களுக்கு, அதாவது எல்லா மத மத சேர்ந்தவர்களுக்கும் மசீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சேலஞ்சு கொடுக்குறாங்க.
ம், தூய. ஆ ஆ ம் ம்
என்ன சேலஞ்சுனா, பிளேக் நோய் வரும்னு நான் அறிவிச்சிருக்கிறேன்.
ம்
இந்த பிளேக் நோய் வருவது மட்டும் இல்லாமல் இது காதியானில் உள்ளவர்கள் காப்பாற்றப்படுவார்கள், என்னுடைய ஜமாத்தை சேர்ந்தவர்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்பது நான் முன்னறிவிச்சிருக்கிறேன். இந்த முன்னறிவிப்பை நீங்கள் நம்பவில்லை என்றால், இதை நீங்கள் நம்ப தயாராக இல்லை என்றால்,
ம் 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 சரி. ம்
இந்த பிற அமைப்புகள் சேர்ந்த, அதாவது சனாதன் தரம், சனாதன சனாதன மத மதத்தை சேர்ந்தவர்கள் பசுவை வணங்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, பசு எந்த ஊரில் அதிகமாக இருக்குதோ அந்த ஊரை பரமேஸ்வர் பாதுகாத்துருவான் பிளேக் நோயிலிருந்து என்று நீங்கள் சொல்லி பாருங்க
ம் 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 ம்
அப்படிங்கிறாங்க.
ம் அதான் உங்களுடைய நம்பிக்கை.
நான் உங்களுடைய கடவுள் இல்லையா,
ஆக இந்த மாதிரியான சேலஞ்சு ஒவ்வொரு ஊரை நீங்கள் சொல்லி பாருங்க சொல்லி பாருங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ஓ, ம் ம்
அந்த ஊரை பற்றி சொல்கிறதுனால கிறிஸ்தவர்களை பற்றி சொல்லும்போது கிறிஸ்தவர்கள், அதாவது பிரிட்டிஷ் இந்தியாவினுடைய அந்த கால பிரிட்டிஷ் இந்தியா பிரிட்டிஷ் இந்தியாவினுடைய மிகப்பெரிய போப்பு கல்கத்தாவில் இருக்கிறார் இருக்கிறாரு.
ம் சரி.
எனவே கல்கத்தா என்ற நகரம் பிளேக் நோயிலிருந்து பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லி பாருங்களேன்.
ம் சொல்லி பாருங்க.
ஆக
முஸ்லீம்கள் வந்து அமிர்தசரஸ் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க,
ம்.
முஸ்லீம்களை லாகூரை சொல்லி பாருங்க, நீங்கள்
அதாவது உங்களுடைய நம்பிக்கை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்பதற்கு ஆதாரத்தை நீங்க காட்டுங்க,
காட்டுங்கன்னு சொன்னாங்க.
அதை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
காட்டுங்க வாக்கான்னு சொன்னாங்க.
இவ்வாறு நீங்கள் யாருமே செய்ய தயாராக இல்லை என்றால், அதாவது நான் வைத்திருக்கின்ற அந்த முன்னறிவிப்புக்கு எதிராக நீங்கள் நான் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ சொல்லவில்லை என்றால், இவ்வாறு ஏதாவது ஊரை சொல்லி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு ஒரு ஒரு அழைப்பு விடுக்கிறாங்க இல்லையா?
ம் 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 ம்
இந்த அழைப்பை நீங்கள் ஏற்க மறுத்துவிட்டால் तो यही समझा जाएगा कि सच्चा खुदा वही खुदा है जिसने कादियान में अपना रसूल भेजा।
ம் ம் ம்
தன்னுடைய ரசூலை காதியானில் அனுப்பிய அந்த இறைவனே உண்மையாளன் என்பது புரிந்துவிடும்
ம் ம் அப்படின்னு சொல்ல வராங்க.
என்று சொல்றாங்க. தன்னுடைய உண்மைக்கு ஆதாரத்தை எடுத்து வைக்கிறாங்க.
இல்லை, ஆதாரமாக அதை சொல்கிறாங்க.
நீ அதுக்கு பதில் சொல்லு.
ஓ, சரி. வேற
தன்னுடைய உண்மைக்கு ஆதாரமாக எடுத்து வைக்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு நீ பதில் சொல்லு. அதை விட்டுட்டு காதியானுக்கு அனுப்புன ரசூல்னு சொல்லிட்டாரு, இவர் ரசூல் ஆகுமா அப்படின்னு பேச்சுக்கு இடம் இல்லை.
அது ஒரு ஆ
நீங்க அதை சொல்ல வேண்டாம்.
அழகான அழகான முறையில் எடுத்து வச்சுக்க இந்த
நீ.
ம் ம் ம்.
வாதத்தை வந்து. நான் அப்போ இதெல்லாம் போய் ஒரு கண்டு கஷ்டப்பட்டு இந்த புத்தகத்தை படித்து படித்து தேடி பிடிச்சி.